இந்த தரிசனம் மட்டுமே என் வாழ்க்கையில் நிறைவடையுது. இது உண்மையான விஷயம்.
இன்றைக்கும் என்றைக்கும் காட்சி கிடைச்சது இங்கே வந்து இன்னைக்கு
இன்றைக்கி வந்து நான் என் பார்வதி அம்மாவோட உண்மையான சுயரூபத்தை நான் பார்த்தேன்.
வாழ்க்கையில் எவ்வளோட இடர்கள் இன்னல்கள் அந்த கடன் நிலைகள் அளவுக்கு மீறி இருந்துட்ட போதும் சிவசபை வந்ததுலேருந்து அந்த காட்சி இறை காட்சிகளையும் இறை அனுகிரகத்தையும் பார்த்து அந்த போன வட்டம் வந்து ரொம்ப உணர்ந்து வந்த உடனே ரொம்ப உணர்ந்துருந்தாங்க. இப்பவும் வந்து இறை சபை தான் வழிகாட்டிக்கிட்டு இருக்கு. அகத்தியரை சிவமகா வாலை சித்தரை இடைவிடாது துதிச்சுக்கிட்டு வராங்க. அந்த ஆற்றலில் தான் எல்லா விஷயங்களையும் தாண்டி நான் பயணப்பட முடியுது. இன்றைக்கும் வந்து அன்னையோட அகிலாண்ட பரமேஸ்வரியோட காட்சியை பார்த்துருக்கு இந்த பாப்பா. அதை உங்கள் திருவடியிலே சபை சீடராக, அகத்திய சீடராக, சிவமகா வாலை சித்தன் சீடராக இவங்க பயணப்படுறாங்கன்னு சொல்லி அந்த நிலையும் அகத்திய பெருமான் திருவடியில் ரெண்டு பேரும் நம்பிக்கையோடு பயணப்படுதியன்னு சொல்லி அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம்.
அருளாற்றல் பேராற்றல் தவழ்ந்து வரும் சபைதனில் நற்சீடனாய் வாலை சித்தனுடைய சீடனாய் அகத்தியனுடைய முதன்மை சீடனாய் தன் இல்லாலோடு தன் பணி ஆற்றுகின்ற தன் தளமதிலிருந்து ஏற்றமுடன் சபைகளில் கிளை சபைகளில் நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வுகளில் பல்லவ தேயத்தில் அமர்ந்து அற்புதமாக நடைபெறுகின்ற கிளை சபைகளில் வந்தமர்ந்து அச்சற்சங்கம நிகழ்வில் பல்வேறு வினாக்கள் தொடுத்து தன் வினை நிலைகளுக்குரிய வினாக்களையும் தொடுத்து அவ்வினைகள் அகழ்கின்ற தன்மையையும் அவ்வினைகள் அகழ்கின்ற அவ்வேளைதனில் தன் மனம் புலகாங்கிதம் அடைகின்ற அந்நிலையோடு அற்புதமாய் வளம் வருகின்ற முதன்மை சீடருக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய போற்றி.
ஏற்றமுடன் இணைந்து நிற்க சீடனே. அவன் சொல் அவன் உரித்த சொல் கேட்டும் ஆற்றல் கொண்டு அகத்தியன் உரைக்கின்றோம். அவரவர்கள் கூறி வருகின்றார்கள். சிவசபையில் பிரபஞ்சமகா வாலை சித்த சபையில் என்னுடைய வாழ்நாள் இறுதி நாட்களில் இங்கு வந்து பிரபஞ்ச மகாசபை தலமதிலே குடியிருக்க வேண்டும், சபைக்கு பணியாற்ற வேண்டும். இயல்பு நிலையில் தற்போது பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொழுதும் என்னுடைய இகலோக நிலைகள் நிறைவடைந்த பின்பாக நிச்சயமாய் தலமதில் வந்தமர்ந்து சபையோடு பயணிக்க வேண்டும் என்று கூறுகின்ற சீடர்களின் நடுவே ஆற்றலாய் எம் வாழ்நாள் முழுவதையும் எம் இயல்பு நிலையில் தற்பொழுது இகலோகத்தில் எத்துணை குறைகள் இருந்த பொழுதும் அத்துணை குறையும் அகத்திய சபை கண்டுகொள்ளும் என்று உணர்வோடு ஆற்றலாய் இச்சபை தலத்தின் அருகாமையில் பிரபஞ்ச மகாசபை தலம் அமைந்த இத்தலத்தில் சிவமகா வாலை சித்தனிடம் அகத்தியனிடம் அனுமதி பெற்று வாழும் இக்காலத்தில் வந்து அமர்வதற்குரிய அத்துணை முயற்சிகளையும் எடுத்து அமர்வதற்கு தயாராயிருக்கின்ற சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் நமக.
முதன் முதலாக சபை நாடி வந்து சபையோடு அமர்கின்ற சிவமகா வாலை சித்தனுடைய சீடன் என்கின்ற நிலைதனை அகத்தியன் ஆசியாய் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் இல்லாலோடு அற்புதமாக சிவசபையினுடைய அடிமையாக தன் அடிதனில் மெய் வைத்து அமர்வது அடிமை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் அடிதனில் மெய்யை வைத்து தான் வணங்கும் அடியில் மெய்யாய் அமரும் நிலையே அடிமை நிலை என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவருக்கு எவரும் அடிமை என்கின்ற வார்த்தையை தவறாக பயன்படுத்த வேண்டாம். இதுவே அடிமை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீஷா
தன்னை அடிமைப்படுத்திக் கொள்வது அடிமை, அடிமைப்படுத்துவது அடிமை அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
அவ்வாறு தன் அடியை மெய்யாய் இச்சபைக்கு அடிமையாக்கி வந்து நின்ற சீடனுக்கு அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
அவன் சொல் கேட்டு அருள்நிலையாய் வந்தமர்ந்து அற்புதமாக வந்த அந்நாட்களில் அந்நாட்களில் கண்ட காட்சி அகத்தியன் இக்குளமதில் நீர்க்கரையில் நீராடி காவி உடையோடு அகத்தியன் நீராடி தன் கரமதில் தண்டத்தையும் கமண்டலத்தில் நீரையும் நிரப்பிக்கொண்டு சிவசபைக்குள் வருகின்ற அற்புதமான காட்சி பெற்ற நங்கை இவள் என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிறை இறை காட்சியது. அது அகத்தியனை காணவில்லை, பிரபஞ்ச மகா சபையினுடைய பேராற்றலை கண்டிருக்கின்றார் என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சாய நமக.
அவ்வாறு காட்சி கிடைத்த அக்கணம் முதல் இவள் உரைத்தால் கடன் தொல்லைகள் இகலோக பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றது என்று அப்பிரச்சனையை எல்லாம் அவ் ஒரு நொடி காட்சி தீர்த்துவிடும் என்ற அதீத நம்பிக்கையோடு வளம் வருகின்ற சீடர் தம்பதியருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
தொடர்க அகத்திய சபையினுடைய அற்புதமான பயணம். இயல்பு நிலையிலும் சூட்சமத்திலும் பயணம் படுகின்ற அற்புத சீடர்களாய் அகத்தியன் ஏற்று நல்லாசிகள் வழங்கி அத்துணை குறைகளையும் அகத்திய சபை தீர்த்து வைக்கும், காத்து நிற்கும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியம் இருக்க கலக்கம் ஏன்? சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட ஆசானின் திருவடி இருக்க கலக்கம் ஏன் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.